ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Adi Dravidar நல தொடக்கப்பள்ளி. அஹ் இது வந்து பார்த்திங்கன்னா பூ உடையூர், புவனகிரி வட்டத்தில் இருக்குது, கடலூர் மாவட்டம். இந்த அரசு ஆதி திராவிடர் நல தொடக்கப்பள்ளியில் தற்காலிக இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்துக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. இதில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்சி இருக்குது. இதுக்கான கல்வி தகுதி வந்து D T E D plus TET paper one வந்து கிளியர் பண்ணவங்க வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கடலூர் அஹ், புவனகிரி வட்டத்தில் உள்ள உடையூர் அப்படிங்கிற கிராமம். விண்ணப்பிக்க வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆதி திராவிடர் நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், கடலூர்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி வந்து ஜூலை எட்டாம் தேதி. ஸோ ஜூலை எட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து கடலூர் மாவட்டம் அந்த அஹ், பூ உடையூர் கிராமம் பக்கத்தில் இருக்கீங்க, இல்லை அந்த கிராமமே அப்படின்னாலும் உங்களுடைய கல்வி தகுதி D T E D TET paper one வந்து பாஸ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். தற்காலிக ஆசிரியர் பணிக்கான விண்ணப்பம் தான் வந்து இவங்க கேட்டிருக்காங்க. அஹ், தலைமை ஆசிரியரான திரு சரவணன் அவர்கள் வந்து இந்த ம், விண்ணப்பத்தை வந்து கேட்டு சொல்லியிருக்காரு. ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து அப்ளை பண்ணியிருந்தால் வந்து முன்னுரிமையெல்லாம் செக் பண்ணுவாங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தா, ஒரே ஒருத்தவங்க அப்படின்னா அவங்களுக்கே வந்து அது கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you. இங்கே தான் வந்து இடைநிலை போஸ்டிங் வந்து கேட்டிருக்காங்க. அஹ் இதுக்கு முன்னாடி வந்து தற்காலிக ஆசிரியர் பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர் நல பள்ளியில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர், அப்புறம் வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்துருப்போம். பிஜி, பிடி எல்லாம் வந்து பார்த்துருப்போம். பிஜியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி அஞ்சு வேக்கன்சி. இதுவே வந்து பிடி அசிஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு வேகன்சி இருக்குது. இடைநிலை ஆசிரியர் வந்து எல்லா இடங்கள்லையுமே தற்காலிக ஆசிரியர் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அரசு பள்ளிகள்லையும் சரி, ஆதி திராவிடர் நல பள்ளிகள்லையும் சரி. ஸோ இந்த அதனால் இப்போதைக்கு வேகன்சி இருக்கிறது இந்த கடலூர் மாவட்டத்தில் உள்ள உடையூரில் மட்டும்தான்.